தங்கச்சி நளினா
அளவு ஏதும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். பரபலவி தூர மச்சான், அளவு ஏதும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். அளவு ஏதும் இல்லை, அதுதான் பாசம் மச்சான். அளவு ஏதும் இல்லை, அதுதான் பாசம் மச்சான்.
வணக்கம். என்னை விஜயபுரி நாட்டில் என் நாட்டு மன்னருக்கு மகளாக நளினா என வாழ்ந்துட்டு இருந்தாலும் சென்று என்னுடைய தாத்தத்தை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டி இருந்தாலும் காவல் காரிக்கு போயிட்டான். ஏண்டா
டோலாக்கி டாக்கி பத்திரி டோலு மையா டோலு, ஏ டோலு மையா டோலு, டோலாக்கி டிமிக்கு தரடி, ஏ முத்தம்மா வீடு மத்து பைய பாரடி. சதிகள போல நான் வாங்கி தர கோலா.
டோலாக்கி டாக்கி பத்திரி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி டிமிக்கி தரடி முத்தம்மா வீடு பத்து பையன் பாரு. பிறந்து ரெண்டு பிள்ளை அது நானும் பெரிய தொல்லை.
நான் போற போற
டோலாக்கி டாக்கி பத்திரி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கி டிமிக்கி தரடி முத்தம்மா வீடு பத்து பையன் பாரு.
ஏண்டா அம்பி
அம்மா நான் கும்பிடுறம்மா,
கொம்புடாடா, பெரிய தடியா பார்த்து விடு.
எம்மா நான் கும்பிடுறம்மா.
டேய் வணங்குகிறேன்.
ஓ, என் வாயில வெள்ளை, என் வாயில வெள்ளம்மா, என் வாயில வெள்ளை.
வரல வரல. அது போல போகணும். ஏண்டா ஆனதிலுமே எனக்கு முன்னாடி வருவேன். இன்னைக்கு வரும் பொழுது ஆடலும் பாடலுமா காலத்தோ என்ன காரணம்?
எங்க அம்மா சொல்றாங்க, டே பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா, அப்பதானே உன்னை ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேர் மெரிப்பாங்க.
ஐயா போறீங்க. ஆமா, அட யார் அவன்? ஊர்ல இருக்கும் நாலு பேர் உன்னை மதிப்பாங்க.
நாலு பேர் என்னை மெரிக்கணும்னா
நாலு பேர் உன்னை மதிக்கணும்னா கேட்டேன்.
நான் எப்படிம்மா போத்தேன்னு கேட்டேன். எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊற்றிக்கின்னு போக சொன்னாங்க.
சாகரையா சாகரை சொல்றீங்க, அந்த சாகரை எப்படி இருக்கும்?
ஆமா, முதல்ல ரெண்டு பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்சி போன கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒன்று போட்டாங்கன்னா சாக்கடை.
ம், அப்படியா? ஓஹோ,
குளிக்க ரொம்ப கட்டுறதுக்கு வசதி இல்லைம்மா.
கிடையாது.
நான் வாங்கிக்கின்னு போகிற சம்பளம் பாதி வழியிலே பாதி கண்ட்ரைட்டு வாங்கிக்கிறாரு.
ம் ம்
மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனால் பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
ஆஹா, ம்,
அதுக்கு முன்னே போனாக்கா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவாட்ரு, நூற்றி எண்பது ரூபாயா ஒரு கிளாஸு, ஒரு வாட்டர் கேனோட இரநூறுபா சரியா போகுது.
அப்படியா? சரியா போச்சு.
நீ வாங்கிக்கின்னு வர சம்பளம் பாதி வழியிலே குத்துட்டு வரியே, நீ வாங்கி அந்த குத்தத்தானடா பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
கொடுத்துட்டு வரையே. ஆமா.
ஏம்மா வீட்டில் தண்ணி இல்லையே, எங்கே போய் தண்ணி ஊற்றிக்கிட்டுன்னு கேட்டேன்.
ம், கேட்டேன்.
போய் மோட்ரு ஐத்துறா பையா, பைப்பில் தண்ணி வந்து பிய்யும் ஊற்றிக்கின்னு வாடான்னாங்க.
ம், அப்படியா?
நான் குடுக்குடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பக்கத்தில் மோட்ரு பிடிச்சி அழுத்திக்கின்னு இருக்கிறோமா.
இறங்கி. ம், ஏண்டா அது பூச்சாந்திராவா தண்ணி வரும்?
அப்போ கூட தண்ணி வரலையே. எங்கள் அம்மா தான் மோட்ரு அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்களே.
ஆஹா,
எங்கள் அம்மா என்னை ஒரு ரெண்டாம் கட்டானா வளர்த்துட்டாங்க.
ம்,
நான் ஒரு வாத்து சூத்து தெரியாதவன்.
பாது சோது தெரியாதவன்.
நான் ஒரு ரெண்டாம் கட்டம்மா.
ம், சரி,
எங்கள் அம்மா என்னை தேடிக்கின்னு வராங்க. ஒருவேளை என் பிள்ளைக்கு காத்துட்டு இருப்பாஞ்சு கிணத்து உள்ள சொறி பிடிச்சா போன பையன் ஆளை காணுமேனு எங்கள் அம்மா தேடிக்கின்னு வராங்க.
கண்டிப்பா. ஆ,
என்னடா தண்ணி ஊற்றிக்கின்னு வாடா, நான் கிணத்துல இறங்கி மோட்டரு அழுத்திக்கின்னு இருக்கிறியே, நீ எப்படி தான் இந்த கழுவூட்டில் போய்க்க போறியோ,
இருக்கியே. நீ எப்படிதான் இந்த கலியுகத்தில் பொய்ப்பியோ?
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறுதே,
நாளுக்கு நாள் கலியுகம் மாறிக்கொண்டே இருக்கு.
இப்படியும் ஒரு பிள்ளைக்கிறியாடா, கிணத்துல இருந்து மேலே ஏறி வாடா ராஜா, ஏறி வந்து நேரா குடோன்னு உள்ள போடா.
இருக்கியே ராஜா. எங்க பாரு குடோனு.
எம்மா நீ தவறா நினைக்காத, எங்க பம்ப் செட்டுக்கு வாசிப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ம், ஆஹா,
பம்ப் செட்டு உள்ள போடா பையன். நாங்க கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனு இடிச்சுக்கு நிக்குது.
ம், வந்து போனா எங்கப்பா?
அங்க பம்ப் செட்டுமா, ஒரு குண்டு பல்பு போடக்கூடாதா?
ம் எங்க போடுவேன் குண்டு பழுப்பு?
குடான்னு உள்ள.
ஆஹா,
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சாம்மா, குடான்னு உள்ள இருக்கிற பல்பு நாளைக்கு அவலூர் பேட்டை வாங்கியாந்து போடலாம்டா.
எங்க பீசு பூச்சி? சரியா சொல்லு. ஆவலூர்பேட்டை டவுனே வாங்கிட்டு வந்துடுறியா?
அங்கதான் சேட்டு கடைக்கு தான் ஹோல்சேல் கடை, அந்த கடையிலேருந்து வாங்கியாந்து போடலாம்டா.
ஆமா.
நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க.
ம் என்னத்த?
உள்ள சாற்று இருக்கிறாங்க, அதை அழுத்துனா தான் தண்ணி வந்து வீயுமா.
ஆமா
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் சேகப்பட்டினம் அழுத்தணுமா, தண்ணி வரலையே.
ஆமாடா. ம் ஆ வராதே.
பக்கத்துலேயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க.
ம்
நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்தனே, அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஆ தண்ணி வர என்னடா செய்து?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்பலு மாத்துவானாம்மா.
அடப்பாவி, லைன் மாத்தி கொடுப்பாங்க.
அதான் மூணு லைனாக ஆக்கிறது ரெண்டு லைன் ஆக்குவாங்களாம்.
ம்
அந்த ரெண்டு லைனாக இருக்கும்போது மோட்ரு விட்டா இந்த மோட்ரு காயில போடுமா.
விட்டா எந்த மோட்டருப்பா?
கிணத்து உள்ளக்குத நீர்மூழ்கி மோட்ரு.
சரியா சொல்லி.
நீ வந்து என் கால் மேலே படுறான்னாங்க.
ம்
நான் போய் எங்கள் அம்மா கால் மேலே பட்ட உடனே எங்கள் அம்மா கோக்கல் பவுட்ரு வச்சு எங்கள் அம்மா பூ வச்சு விட்டாங்க.
பதினெட்டு. ஆ
இந்த ரோட்டையே ஓடியாந்த பாரு, என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடு.
ஆ ஏண்டா?
அதே நம்மளை விட பெரிய ஒன்று ஏதோ கச்சி தூங்கின்னு வருது, எங்கடா நம்மளை கச்சி விடுமோ என்ன ஒன்று.
ஆஹா ம் ஆ
எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது. அப்படியே ரோட்டையே ஓடியான்ட்ட விளையாடிக்கினே.
எங்க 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 எங்க
ஐயோ அம்மா அம்மா, நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்ன சொல்ற?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணு இருக்குதுமா.
இருக்கு.
அந்த பசுமாடு கண்ணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
கமலம் கரைக்கு உடல்ல சரியில்லை.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பால் கற வர நேரம் ஆகி போச்சு.
ஆச்சி.
போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ம் கிடையாது,
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா, எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கிடையாது.
நான் போய் அடுக்கு செட்டில் தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாண்ட போய் சுற்றி சுற்றி வரேன்.
ம் சுத்தி சுத்தி வர கறக்கலையே,
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துங்கன்னு கறக்கத்தா, பார்த்துக்கின்னு எப்படிம்மா பாலை கறப்பு?
பத்துன்னு கறக்கத்தானே. ஆ அந்த பாப்பா சொல்றடா.
என்னது வாயை போட்டு உரித்தா, வாயை போட்டு உரிஞ்சா அந்த பாலை யாரும்மா வாங்கி குடிப்பாங்க?
ம்
நான் மகளிர் குழுவில் லோனு வாங்கி வாங்கினம்மா மாட்டு.
ஆமா, ஏண்டா உங்களுக்கு கூட தராங்க லோனு?
ஆம்பளை நம்பி யாரும்மா இப்ப லோனு தரேன்?
அதானே.
பெண்களுக்கு தாம்மா முதல் இடம்.
ஆமா
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
பண்றாங்க,
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
ஆமா.
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
ம்
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
போதும். ம்
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க பாரு.
அப்படி என்னடா கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டி ரெண்டு பேரும் சிங்குன்னு வந்தீங்களா பணம் வாங்க, கட்டண அறிவு இல்லை, இந்த ஜெலுமத்தை அறக்கும், இந்த பாய்ப்பு பாய்க்கிறதுக்கு கூட இவங்க சேர்த்து போடுவா இவங்க அப்படின்னு கேட்கறாங்கம்மா.
அதானே. ம் அச்சோ. ஆ
அதை உட்காந்துக்கிற மல்லிகை அக்கா ஒரு வார்த்தை கேட்குது.
என்ன சொல்றது? மல்லி குழு ஓடு அங்கதானே இருக்காங்க.
ஆமாம்மா, அந்த அக்கா ஒரு கேள்வி கேட்குது காலையில.
ஆமா. என்ன கேக்குறாங்க?
என் நேத்து பெரிய கோயப்புல பக்கத்துல தூளியை ஆட்டாட்டு வந்தம்மா.
ஆ ஆமா.
வாத்தியார்கிட்ட மூவாயிரம் கேட்ட மகளிர் குழு காசு கட்டணும்.
அப்படின்னா ஆஃப் பண்ணிருந்தானா?